Hello friends, welcome back to Dream World channel. இன்றைக்கி நம்ம ட்ரீம் வேர்ல்டு சேனலில் நம்ம வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்மளுடைய வியூவர்ஸ் அனைவருக்கும் எங்கள் சேனல் சார்பாக இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்களை நாங்கள் வந்து தெரிவிச்சுக்கிறோம். எங்கள் சேனல் இந்த அளவுக்கு வந்து டெவலப் ஆனதுக்கு காரணம் வியூவர்ஸான உங்களோட சப்போர்ட்டு தான். உங்களோட ஆதரவுனால தான் நாங்கள் நாளுக்கு நாள் வந்து டெவலப் ஆகிட்டே இருக்கோம். அதுக்கு உங்கள் எல்லா பேருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை வந்து நாங்கள் தெரிவிச்சுக்கிறோம். இன்றைக்கி வாடகை வீட்டில் குடியிருக்கவங்களுடைய ஒரு பெரிய கனவே சொந்த வீடு வாங்கி நம்ம குடி போகணுங்கிறது தான். அப்படிப்பட்ட உங்களுடைய கனவை நிறைவேற்றுற விதமாக திண்டுக்கல் மாவட்டத்தில் லோ பட்ஜெட்டில் எங்கெங்கே வீடு போடுறாங்களோ அந்த வீடுகள் எல்லாத்தையுமே எடுத்து சேனல் மூலிமா நாங்கள் ப்ரொமோட் பண்ணி போடுறோம். உங்களுக்கு வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னா நீங்கள் தாராளமாக வாங்க, உங்களை கூட்டிகிட்டு போய் நாங்கள் வீடு காட்டுறோம். அதே போல் எங்கள் சேனல் மூலியமாக பார்த்து வீடு வாங்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்கு சொல்கிறேன். வீட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் லோன் ப்ராசஸிங் ஃபீஸ் எதுவுமே கொடுக்க தேவையில்ல. நீங்கள் ஆரம்பத்தில் அட்வான்ஸ் போடுறதுல இருந்து பத்திரம் முடிக்கிற வரைக்கும் பிளான் அப்ரூவல் வாங்குறது, இபி சர்வீஸ் வாங்கி கொடுக்குறது, அதே போல் வீட்டில் சில இன்டீரியர் ஒர்க்குமே கேட்பாங்க, அதுக்கு தகுந்த மாதிரி வந்து பில்டர் மூலியமாகவே நம்ம அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்குறது எல்லாமே வந்து உங்களுக்கு கூட இருந்து ஃபுல் சப்போர்ட் வந்து நாங்கள் வந்து பண்ணி கொடுக்குறோம். வாங்க இப்போ நம்ம ஷோக்குள்ளே போய் வீட்டை பற்றினா ஃபுல் டீட்டெயில் தெரிஞ்சுக்கலாம். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம திண்டுக்கல் மாநகராட்சியில் இருக்க சீலப்பாடிக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய பிடபிள்யூ காலனி ஏரியாவில் தான் இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குங்க. மொத்தம் வந்து 2000 சதுரடி லேண்டு ஏரியாவில் ஒரு 1600 சதுரடி பில்டப் ஏரியாவாக கன்ஸ்ட்ரக்ட் பண்ணியிருக்க ஒரு தரமான வீடு தான். வீட்டோட ஃப்ரண்ட்லேயே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு போர்வெல் வந்து கிடச்சிரும். 510 அடியில் போர்வெல் வந்து நமக்கு போட்டிருக்காங்க. அதே போல் இந்த வீடு முழுக்க முழுக்க வாஸ்து முறைப்படி வடக்கு பார்த்து பிளான் பண்ணி கன்ஸ்ட்ரக்ஷன் வந்து கட்டியிருக்காங்க. மொத்தம் வந்து 3 பெட்ரூம் கொண்ட ஒரு தரமான ஒரு வீட்டை தாங்க நீங்கள் இந்த வீடியோவில் பார்த்துக்கிட்டு இருக்கீங்க. இந்த வீட்டோட ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்க அப்படின்னா 54 லட்ச ரூபா கோட் பண்ணுறாங்க. நெகோஷியபிள் தான். எப்பயுமே எங்கள் சேனல் மூலியமாக பார்த்து வாங்குறவங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியும், புதுசாக பார்க்குறவங்களுக்காக சொல்கிறேன். 3 லட்சத்துலேருந்து 4 லட்சம் வரைக்கும் நாங்கள் குறைச்சி பேசி தான் நாங்கள் அவங்களுக்கு வீடு வந்து வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ உங்களுக்கு வீடு பிடிச்சிருக்குன்னா வாங்க, நம்ம நேரடியாக உட்காந்து சிட்டிங்கில் பேசிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க இந்த வீடு வந்து ஓவராலாக 2000 சதுரடி இருக்குது. கார் பார்க்கிங் மட்டும் 16க்கு 16 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாக 2 கார் நிப்பாட்டுற அளவுக்கு இடம் இருக்குது. பேலன்ஸ் இருக்கக்கூடிய இடத்துல வந்து கார்டனிங் ஏரியா மாதிரி நம்ம போட்டுக்கலாம். சைடில் ஃபுல்லாக நமக்கு வந்து ஸ்பேஸ் விட்டுருக்காங்க. ஸோ நம்ம எது வேணாலும் நம்ம பயன்படுத்திக்க முடியும். அதே போல் சம்பு பார்த்தீங்க அப்படின்னா நமக்கு ஒரு 6000 லிட்டர் கெப்பாசிட்டியில் கிடச்சிருக்கு. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது வீட்டோட ராஜநிலை 5க்கு 7ங்கிற சைஸில் கம்ப்ளீட்டாகவே வந்து நமக்கு பர்மா தேக்கில் வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க.
இப்போ நீங்கள் அடுத்ததாக பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட லிவிங் ஹால். இந்த லிவிங் ஹால் ஏரியாவோட சைஸ் வந்து 22க்கு 16 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருதுங்க. அதே போல் ரூஃபில் பார்த்தீங்க அப்படின்னா high roof false ceiling work கொடுத்து சூப்பராகவே வந்து நமக்கு ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. இங்கே வந்து டிவி யூனிட் ப்ரொவிஷன் வந்து கிடச்சிரும். இங்கே வந்து பூஜை ரூமு. அதே போல் 2 பெட்ரூமுக்கும் இடையில பார்த்தீங்க அப்படின்னா அங்கே வந்து வாஷ் பேசன் அட்டாச்சு வந்து நமக்கு கொடுத்துருக்காங்க. வீட்டை பொறுத்த வரைக்கும் 85% வந்து நமக்கு கம்ப்ளீட் ஆயிடுச்சுங்க. பேலன்ஸ் வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸு, இன்னும் சில இன்டீரியர் ஒர்க் இருக்குது, அது மட்டும்தான். அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வீட்டோட கிச்சன் ஏரியா தான். 10க்கு 10 அப்படிங்கிற சைஸில் மாடுலர் கிச்சன் அரேஞ்ச்மெண்ட்டாக நமக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் இந்த வீட்டை பற்றி சொல்லணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்ம திண்டுக்கல் போலீஸ் குவார்ட்டர்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த போலீஸ் குவார்ட்டர்ஸில் இருந்து நம்ம டைரெக்டாக வந்து நடந்தே இந்த வீட்டுக்கு வந்துட முடியும். அதிகபட்சமே 100 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான். 100 மீட்டர் டிஸ்டன்ஸில் அமைஞ்ச ஒரு தரமான வீடு. போலீஸ் குவார்ட்டர்ஸுக்கு பின்னாடி வீடு வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடு வந்து ஒரு பெஸ்ட் ஆப்ஷன்னே சொல்லுவேன். இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் எல்லா பெட்ரூமுமே வந்து நமக்கு ஸ்பேசியஸாக கொடுத்துருக்காங்க. அதே போல் கிச்சன் ஏரியாவாக இருக்கட்டும், அதே போல் லிவிங் ஹால் ஏரியாவாக இருக்கட்டும், உண்மையிலே வந்து நல்லா ஸ்பேசியஸாக செம்மையாக வந்து கட்டியிருக்காங்கன்னே சொல்லலாம். இன்றைக்கி இங்கே சதுரடியோட மதிப்புன்னு பார்த்தீங்கன்னா 1800 ரூவா வரைக்கும் ப்ரைஸ் போய்கிட்டு இருக்குது. கன்ஸ்ட்ரக்ஷனுக்கு பார்க்கும்போது 2100 ரூபா வரைக்கும் கோட் பண்ணுறாங்க. இது இல்லாமல் high roof false ceiling work இருக்குது, போர் இருக்குது, கபோர்டு ஒர்க் இருக்குது, மாடுலர் அரேஞ்ச்மெண்ட்டும் இருக்குது. ஸோ இதெல்லாம் நீங்கள் கால்குலேட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு எவ்வளோ ப்ரைஸ் வருதுங்கிறது தெரியும். ஆனால் நமக்கு வந்து லோ பட்ஜெட்டில் தான் சொல்லியிருக்காங்க. இதிலிருந்தும் வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னா குறைச்சி பேசி வாங்கிக்கலாம். இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த வீட்டோட ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூம் 17க்கு 11 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே நமக்கு கிடச்சிருது. அடுத்ததாக இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது இந்த ஃபஸ்ட்டு மாஸ்டர் பெட்ரூமோட அட்டாச்சு பாத்ரூம் தான். இதோட சைஸ் வந்து 8க்கு 5 அப்படிங்கிற சைஸில் வெஸ்டர்ன் டைப் மெத்தடில் வந்து நமக்கு கிடச்சிருது. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் 3 பெட்ரூம்லேயும் அட்டாச்சு பண்ணியிருக்கக்கூடிய பாத்ரூம்ஸ் எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா கம்ப்ளீட்டாகவே வந்து வெஸ்டர்ன் டைப் தான் கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு இந்தியன் டைப் வேணும் அப்படின்னா நம்ம வந்து பண்ணி கொடுத்துடலாம். வெளியிலையும் ஒரு இந்தியன் டைப் இருக்குது. அடுத்ததாக இப்போ நம்ம பார்க்க போகிறது இந்த வீட்டோட செகண்ட் பெட்ரூம். இது வந்து 10க்கு 12 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாகவே கிடச்சிருது. 3 பெட்ரூம்லேயும் வந்து ஏசி ப்ரொவிஷன் வந்து கொடுத்துருக்காங்க. இந்த செகண்ட் பெட்ரூமுக்கு பாத்ரூமுக்கு மேலே பார்த்தீங்க அப்படின்னா ஸ்டோரேஜ் ரூமும் யூபிஎஸ் ப்ரொவிஷன் வச்சுக்கிறதுக்கு தகுந்த மேனிக்க ஃபெசிலிட்டியோட நமக்கு வந்து பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டில் யூஸ் பண்ணியிருக்கக்கூடிய டைல்ஸ் கலர் காம்பினேஷனாக இருக்கட்டும், இல்லை பெயிண்டிங் கலர் காம்பினேஷனாக இருக்கட்டும், இல்லை கபோர்டு ஒர்க்ஸாக இருக்கட்டும், எல்லாமே வந்து நமக்கு தரமாக பண்ணியிருக்காங்கன்னே சொல்லலாம்.
உங்களுக்கு மேற்கொண்டு ஏதாவது இன்டீரியர் ஒர்க் வேணும் அப்படின்னாலும் கூட பில்டர் வந்து பண்ணி தந்துடுறேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு. அதே போல் இப்போ நீங்கள் பார்த்துட்ருக்கீங்க பார்த்தீங்களா, பாத்ரூமுக்கு என்ட்ரன்ஸில் இருக்கக்கூடிய டோர் கூட பிவிசி டோர் போடல, நமக்கு உட்டன் டோர் தான் வந்து நமக்கு போட்டு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட மெயின் டோர் ராஜநிலையை தவிர மற்ற விண்டோஸ் எல்லாமே வந்து வேம்பு அண்டு குமுளை யூஸ் பண்ணி நமக்கு பிளான் பண்ணி கொடுத்துருக்காங்க. அதே போல் வென்டிலேஷனுக்கு தகுந்த மாரிக்கு ஸ்பேசியஸான விண்டோஸ் வந்து எல்லா ரூம்ஸ்லையுமே நமக்கு வந்து கொடுத்துருக்காங்க. இங்கே நமக்கு ஃப்ரண்ட்டில் வாஷ் பேசன் அட்டாச்சோட நமக்கு வந்து கிடச்சிரும். நான் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் இருக்குன்னு சொன்னேன் பார்த்தீங்களா, இதுதான் அது. இன்னும் பாத்ரூம் ஃபிட்டிங்ஸ் மட்டும் ஃபிட் பண்ணணும், ஒர்க் வந்து போய்கிட்டு இருக்குது. இந்த வீட்டை பொறுத்த வரைக்கும் 90% வரைக்கும் நம்ம லோன் எலிஜிபிள் வந்து நம்ம பண்ணிக்கலாம். உங்களுக்கு சிபில் ஸ்கோர் மட்டும் கரெக்டாக இருந்துச்சு அப்படின்னா 20 நாளில் வந்து நம்ம லோன் அரேஞ்ச்மெண்ட் வந்து உங்களுக்கு பண்ணி கொடுத்துர்லாங்க. லோன் வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். உங்களுக்கு இந்த வீடு பிடிச்சிருக்கு அப்படின்னு வச்சுங்களேன், நீங்கள் 50,000லேருந்து 1,00,000 ரூபா மட்டும் கொண்டு வந்தாலே போதும். மிச்சத்தை லோன் அரேஞ்ச்மெண்ட்டு போட்டு கொடுத்து உங்களுக்கு ரெடி பண்ணி நான் கொடுத்துருவேன். இப்போ நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது இந்த வீட்டோட மாஸ்டர் பெட்ரூம். இந்த மாஸ்டர் பெட்ரூமோட சைஸ் வந்து 16க்கு 10 அப்படிங்கிற சைஸில் நல்லா ஸ்பேசியஸாக நமக்கு கிடச்சிருது. அதே போல் இந்த பாத்ரூமோட சைஸ் வந்து 6க்கு 5 அப்படிங்கிற சைஸில் இதுவும் வெஸ்டர்ன் டைப் மெத்தடில் தான் நமக்கு வந்து கிடைக்கிது. இந்த வீட்டை பற்றின ஃபர்தர் டீட்டெயில் தெரிஞ்சுக்கணும், இல்லை இந்த வீட்டை விசிட் பண்ணி பார்க்கணும் அப்படின்னு நீங்கள் விருப்பப்பட்டீங்கன்னா தாராளமாக எங்களுடைய சேனலுக்கு கால் பண்ணுங்கள். நாங்களே உங்களை கூட்டிகிட்டு போய் இந்த வீட்டை வந்து காட்டுறோம். எங்கள் சேனல் மூலிமா அடுத்தடுத்து லோ பட்ஜெட்டில் நிறைய வீடுகள் வந்து நாங்கள் அப்லோட் பண்ணுறதா இருக்கோம். மீடியம் பட்ஜெட்லேயும் வீடுகள் வந்து நிறைய வீடுகள் இருக்குது. தொடர்ந்து நம்மளுடைய சேனலுக்கு உங்களுடைய ஆதரவு தரணும்னு சொல்லி மனமார கேட்டுக்கிறோம். இதுவரைக்கும் எங்களுடைய சேனலை பொறுமையாக பார்த்துட்டு இருந்த அனைத்து வியூவர்ஸுக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றியை தெரிவிச்சுக்கிறோம். இதே மாதிரி ஒரு லோ பட்ஜெட்டில் ஒரு நல்ல வீட்டில் உங்களை நாங்கள் சந்திக்கிறோம். அதுவரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ட்ரீம் வேர்ல்டு சேனல். நன்றி, வணக்கம்.